அனைவருக்கும் வணக்கம். Hello everyone. இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப டேஸ்டியாக சிம்பிளான மெத்தடில் pudhinachutney தான் செய்ய போகிறோம். இது எப்படி செய்யறதுன்னு பார்ப்போமா? இது செய்கிறதுக்கு முதல்ல கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் சாதாரண எண்ணெயும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 2 டீஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, இது கூடவே 1 டீஸ்பூன் அளவு சீரகமும் சேர்த்துக்கலாம். பக்குவமாக இது எல்லாத்தையும் பொரிய விட்டுடலாம். லைட்டாக ப்ரௌன் ஆனதுக்கு அப்புறமா தான் நம்ம வெங்காயம் சேர்க்கணும். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸில் உள்ள வெங்காயம், பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ரஃப்பாக சாப் பண்ணிக்கலாம். ரொம்ப ஃபைனாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி சாப் பண்ணி சேர்த்துட்டு இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 5லேருந்து 6 பல்லு பூண்டும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வர்றதுக்காக ஸ்டேஜ்லேயே உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போது இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி, ஒரு பச்சை மிளகா, ஒரு வர மிளகா சேர்த்துருக்கேன். இது ரொம்ப காரம் கம்மியாக தான் இருக்கும் இந்த சட்னி. குழந்தைங்களுக்கு கொடுக்கறனால நீங்கள் இன்னும் ஸ்பைஸியாக வேணும்னா இன்னும் 2 பச்சை மிளகா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு சின்ன சைஸ் தக்காளி, தக்காளி நிறையா இருக்கக்கூடாது. தக்காளி சேர்த்து எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு கட்டு புதினாவை நல்லா இலைகளை மட்டும் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. ஏன்னா அதில் மண் இருக்கும். புதினா சேர்த்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளும் வாஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். கம்ப்ளீட்டாக புதினா மட்டும் வச்சு செய்கிறத விட இந்த மாதிரி கொத்தமல்லி சேர்த்து பண்ணிங்கன்னா சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சிம்லேயே வச்சு வதக்கி நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாகி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காயோட அளவு உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா வேணும்னா கூட சேர்த்துக்கலாம். சில பேருக்கு தேங்காயோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லா பிடிக்குன்றனால அதிகமாக சேர்த்துப்பாங்க. இந்த அளவு இது கரெக்டாக இருக்கும். அப்போ தான் புதினாவோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கணும். ரொம்ப தண்ணி விட்டு தண்ணியை அரைக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. திக்காக அரைச்சிக்கோங்க. வேணும்னா அப்புறமா கூட தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு திக்காக நல்லா மையாக அரைப்பட்டிருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது இன்னொரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரை அலசி தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போது நான் கொஞ்சமாக தான் தண்ணி விடுறேன். ஏன்னா இந்த சட்னி வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும்போது தான் அதோட சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தாளிப்பு கொடுக்கறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயில் 1 டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சட்னியில் சேர்த்துட்டு எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். இட்லி தோசைன்னு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சட்னியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.